வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வசுதேவ சுதம் தேவம் கம்சசானூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். லால் கிதாப் புத்தகத்தில் ஒவ்வொரு பரிகாரமாக பார்த்து சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதாவது பொதுப்படையான பரிகாரங்கள். ஒரு கிரகம் ஒரு இடத்துல நிற்கிது அப்படின்னா அதுக்கு தனிப்பட்ட பரிகாரம் அந்த புத்தகத்திலே தரப்பட்டிருக்கிறது. 12 பாவங்களுக்கும் வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த கிரகத்தினுடைய அந்த கெடுபலன்களை குறைக்கக்கூடிய பொதுவான பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஏற்கனவே நம்ம ராகு கேது பற்றி பார்த்துருந்தோம். அந்த வரிசையிலே அடுத்தது சனியை பற்றி பார்க்கலாம். ஏன்னா முதல்ல பாவகிரகங்களை பூரா பார்த்துடலாம். அதிகமான பாவத்தன்மையோட இது ராகு கேதுக்கள்னு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா வலிமையாக வேலை செய்வாங்க. சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள் என்று சொல்லப்பட்டது. அதுக்கான பரிகாரங்கள் ரொம்ப வித்தியாசமாக லால் கிதாபில் பார்த்தோம். அடுத்து சனிக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாகவே சனிங்கிறவர் வந்து கொஞ்சம் அதிகமான தொலைவில் இருக்காரா இல்லையா, ரொம்ப தூரத்தில் இருக்கார். நவகிரகங்களே கடைசியில் இருக்கிறது அவர் தான். மந்தன்னு பேர் உங்களுக்கே தெரியும். மந்தன், முடவன், ஐஸ் கோல்டுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த கிரகம் வந்து அப்படியே உறைஞ்சி தன்மையில் ஐஸ் மாதிரி, அதனால் நீல நிறத்தில் தெரியும் பார்த்தா தூரத்துலேருந்து. அதை சுற்றி அந்த ஒரு சர்க்கிள் மாதிரி, அந்த சாசர் மாதிரி, கப்பன் சாசர், அந்த பறக்கும் தட்டும்பாங்களா, அந்த மாதிரி பார்க்குறதுக்கு ஒரு அதை சுற்றில ஒரு வட்டம், ஒரு சாசர் மாதிரி தனியாக சுற்றிக்கிட்டு இருக்கும் அந்த கிரகத்தை சுற்றிலும். வேறு எந்த கிரகத்துக்கும் அந்த மாதிரி கிடையாது. தனிப்பட்ட முறையில் அதுக்கு ஒரு வித்தியாசமான அமைப்பு இருக்கும். அதை பார்த்துருப்பீங்க எல்லாருமே. ரொம்ப கிட்டத்தட்ட 30 வருஷம் ஆகுது. அதாவது ஒரு இந்த ராசி மண்டலத்தை முழுவதுமாக சுற்றி முடிக்க 30 வருஷம். ஒரு ராசிக்கு 12 வருஷம், அதாவது ஒரு ராசிக்கு 2.5 வருஷம் அப்படிங்கும்போது 12 ராசிக்கு 30 வருஷம் கணக்கு. இப்போதைக்கு சனி கும்பத்தில் இருக்கார் அல்லது மீனத்தில் இருக்கார். ஏன்னா நமக்கு 2 பஞ்சாங்கம் இருக்குது, திருக்கணிதம் ஒன்று, வாக்கியம் ஒன்று. வாக்கியத்தில் இன்னும் பண்ணலை, இந்த டிசம்பர் மாதம் பண்ண போகிறாங்க. திருக்கணிதப்படி ஏற்கனவே ஆயிடுச்சு. அது கடுமையான விரக்தி, கடுமையான சோதனை.
தரித்திர நிலை அப்படின்னு சொல்கிறது இல்லை, இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர் சனி. ஏன்னா அவருடைய அந்த இதெல்லாம் வாங்கி படித்து பார்த்தீங்கன்னா அவருடைய சூரிய புராணத்திலே அவருடைய கதைகள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. சூரிய புத்திரன் தானே அவர். சூரியனுக்கும் சாயாதேவி என்கிற அந்த நிழல் கிரகத்துக்கும் பிறக்கிறார். நிழல், அதனால தான் நிழல், அது ஒரு மாயை. ஏன்னா உஷாதேவிக்கு பிறந்தவர் யமன், சனிக்கு மூத்தவர். சனியினுடைய அதிதேவதை யமன் அப்படிலாம் நம்ம சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் சனிக்கு பிரீதி பண்ணுறவங்க என்ன பண்ணிக்கணுங்க, சாஸ்திரப்படி யமனுக்கு பிரீதி பண்ணணும். சனியினுடைய அதிதேவதை, எந்த ஒரு கிரகத்துக்கும் அதிதேவதையுடைய பிரீதி ரொம்ப முக்கியம். அப்போ சனியினுடைய அதிதேவதை என்று சொல்லப்பட்ட யமனுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கணும், சனி திசை நடக்கிறவங்க சனி சாரம் வாங்கி கிரகங்கள் தசாபுத்தி நடத்தும் போதும் இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும், ரொம்ப நல்லா வேலை செய்யும். ஸோ அது ஜென்ரலான பரிகாரம். நம்ம இதில் இருக்கக்கூடிய பராசர இதில் இருக்கக்கூடிய பாரம்பரியத்தில் இருக்கக்கூடிய பரிகாரம். நம்ம இந்த லால் கிதாபில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் எப்பயுமே வித்தியாசமாக தான் இருக்கும். கோயிலை பற்றி இதில் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது உருதுல எழுதப்பட்டது, பார்சி மொழியில் எழுதப்பட்டது, அரபிலெல்லாம் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது டே டு டே லைஃப்பில் இருக்கிற பரிகாரங்களை மட்டும்தான் இங்கே பார்க்க முடியும். சனின்னா கருப்புங்க, கருப்பாக இருக்கக்கூடிய கல் அஞ்சனம்னு சொல்லுவாங்க. அது அஞ்சனக்கல், அஞ்சன மை என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த அஞ்சனக்கல்லை இழைச்சி விளக்கெண்ணெயை கலந்து அதை என்ன பண்ணுவாங்க, அஞ்சன மை தயாரிப்பாங்க. அது வசியத்துக்கு அதுக்கு இதுக்கு பயன்படும். அதெல்லாம் வந்து நமக்கு தேவையில்லாத விஷயம். ஆனால் இந்த காரகம் வந்து சனி, அஞ்சன கல்லுடைய, அதை வந்து ஹிந்தியில் உருதுல சுர்மான்னு சொல்கிறது. அந்த கல்லை அதை வந்து இழைச்சி நாம் புருவத்தில் பூசிக்கிறது. அது வந்து வசிய மந்திரங்களை சொல்லி அப்போது வந்து எல்லாரும் எளிதிலே வசியப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லி அந்த ஒரு அமைப்பு இருக்குது. அது நிறைய வந்து இதெல்லாம் பிளாக் மேஜிக் பண்ணுறவங்க யூஸ் பண்ணுவாங்க. நமக்கு அது தேவையில்லை. இந்த அஞ்சன கல்லை சின்ன சின்ன பீஸ் என்ன பண்ணிக்கிறது, சனிக்கிழமையில் ஒரு சனி ஓரையில் தலையை சுற்றி கொண்டு போய் எங்கேயாவது என்ன பண்ணிடுறதுங்க, பூமியில் புதைச்சி வச்சுட்டு வந்துடுறது. ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல போய் சும்மா ஒரு சின்னதாக ஒரு ஏதாவது குச்சி கிச்சி கல் எடுத்துகிட்டு போய் அதில் தோண்டி உள்ளே புதைச்சி வச்சுட்டு திரும்பி பார்க்காம வந்துட வேண்டியது. இது வந்து இதில் இது தரப்பட்டிருக்கக்கூடிய பரிகாரம். அது வந்து நமக்கு திஷ்டி பரிகாரம் மாதிரி தான். அது சனியினுடைய இல் எஃபெக்ட்ஸை குறைக்கக்கூடியதாக இருக்கும் என்று இந்த அஞ்சனக்கல் இல்லைன்னா தலையை சுற்றி ஓடக்கூடிய நீரில் கொண்டு போய் போட்டுற வேண்டியது. இது வந்து இந்த அஞ்சனக்கல்லினுடைய, அதாவது சனியினுடைய பரிகாரமாக முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கிறது இதில் லால் கிதாபில்.
ஸோ அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆலமரம் இருக்குல்ல, ஆலமரம் விழுது, ஆலமரத்துக்கு அடியில் இருந்து அந்த சேரை வந்து கொஞ்சம் மண்ணை எடுத்துக்கணும். கொஞ்சம் எடுத்து பசும்பால் 2 சொட்டு விட்டு அதில் கலந்துக்கணும். அந்த பால் வந்து சர்க்கரை கலந்த பாலாக இருக்கணும். ஸோ இதெல்லாமே இதில் தரப்பட்டிருக்கிறது. இப்போ நாம் வந்து சர்க்கரை கலந்த பால் குடிக்கிறோமோ இல்லையா குழந்தைங்களுக்கு, அந்த பாலில் வந்து ஒரு 2 சொட்டு இந்த மண்ணில் கலந்து, இதில் எந்த மண், அந்த சேராக இருக்கக்கூடிய மண் வந்து ஆலமரத்தினுடைய வேர் பகுதி, ஆலமரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய அதை வந்து கொஞ்சம் எடுத்தாந்து வச்சுக்கிட்டு அதில் தினசரி என்ன பண்ணணுங்க, 2 2 சொட்டு சர்க்கரை கலந்த பால் விட்டு, அது எருமை பாலாக இருந்தால் இன்னும் சிறப்பு, ஏதோ ஒரு பால், அந்த பாலை வந்து 2 சொட்டு அதில் கலந்து இதை திலகமாக நெற்றியிலே இட்டுக்கொள்ள வேண்டும். இது வந்து மிகச்சிறப்பாக சனியினுடைய கெட்ட பலன்கள், சனி திசை நடக்கும்போது ஏற்படக்கூடிய கெடுபலன்களை இது வெகுவாக குறைக்கிறது என்று லால் கிதாப் புத்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அளவு கடந்த தரித்திரம், ஒன்றுமே பண்ண முடியாதுங்க, எந்த வேலையை செஞ்சாலும் நமக்கு உருப்படாது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல. அடப்பாப்பா நமக்கு முன்னாடி நம்ம நேரம் போய் நிற்குதுங்கிறாங்களா இல்லையா? அதை வறியவர்கள், எப்பொழுதுமே அந்த ஒரு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறவங்க, முகத்தில் ஒரு சந்தோஷமே இல்லாதவங்க, எப்பயுமே அந்த வலி வேதனையோடவே இருக்கிறவங்க. அதனால தான் வயோதிகர்களை சனி குறிக்குது. அவங்க என்னதான் இருந்தாலும் அந்த வலி வேதனையில் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, உடல் ரீதியான பிணிகள்னால கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. முடவர்கள் அப்படிங்கும்போது முடவர்கள் சாதாரணமாகவே மனம் நொந்து போய் தான் இருப்பாங்க. அவங்களுடைய வார்த்தைகள் எல்லாமே பாருங்கள் கொஞ்சம் நெகட்டிவாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த காரங்கள் வந்து சனியினுடைய காரங்கள், வலி வேதனை தரக்கூடியவர்கள், பஞ்சம் பட்டினி தரித்திரத்தை தரக்கூடிய சனி. அதை நீக்கக்கூடிய பரிகாரம் தான் இப்போ நாம் சொல்லிட்டு இருக்கிற பரிகாரம். அடுத்தது கருமை நிற அந்த தோல் எடுக்காத உளுந்து கருப்பாக இருக்குல்ல, ஏன்னா இங்கே கருமை நிற பொருள் எல்லாமே சொல்லியிருக்கு. நாம் உளுந்துனா ராகுவுக்கு சொல்லுவோம். ஆனால் இதில் வந்து தரப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டால் இதுதான் சொல்லியிருக்கு. எது? சனிக்கு தான் சொல்லியிருக்கு, தோல் எடுக்காத உளுந்து. அதை வந்து என்ன பண்ணுங்கண்ணா, உராது டால் அப்படிங்கிறது. இதை வந்து நம்ம வந்து தலையை சுற்றி இதை தானமாகவும் கொடுக்கலாம், தானமாகவும் கொடுக்கலாம். அதே நேரத்தில் ஆற்றுலையும் போட்டுடலாம். ஓடக்கூடிய நீரில், தெளிவான நீரில் இதை வீசி எறிந்து விடலாம். அதுதான் எல்லாத்துக்குமே அந்த அந்த பரிகாரத்துக்கு சொல்லும்போது இதை வந்து முதல் நாள் ஒரு கருப்பு துணியில் கட்டி வச்சு, ஏன்னா இது சனிங்கிறது கருப்பு இல்லையா, அந்த ராகுக்கு எதுக்கு வேறு மாதிரி சொன்னோம். இதை வந்து ஒரு கருப்பு துணியில் ஒரு பிடி உளுந்து, அதாவது பொட்டு நீக்காத தோல் நீக்காத உளுந்து, அதை வந்து பிடி போட்டு வச்சு தலைகாணி கடியில் வச்சு தூங்கிட வேண்டியது. அடுத்த நாள் காலையில் என்ன பண்ணிட வேண்டியது, கொண்டு போய் தலையை சுற்றி ஓடுகிற நீட்டிலே, ஓடுகிற ஆற்றிலே நீரிலே அல்லது கால்வாயிலே எரிந்து விட வேண்டியது. இந்த மாதிரி 43 நாளைக்கு பண்ண சொல்கிறாங்க. தினம் இது காலையில் அதை வச்சு தூங்க வேண்டியது, கொண்டு போய் எரிஞ்சிட வேண்டியது. ஸோ இந்த மாதிரி ஒரு இதை வந்து செய்துக்கிட்டு வரும்போது சனியினுடைய கெடுபலன்கள் நீங்கி ஓரளவுக்கு நமக்கு என்ன நடக்குதுங்க, அந்த ஒரு கஷ்டத்திலேருந்து வெளிவர முடியும் என்பது இந்த லால் கிதாபிலே சொல்லப்பட்ட பரிகாரம். நான் இதில் வந்து எதுவுமே ஆட் பண்ணல. ஒன்று வந்து அந்த அஞ்சனக்கல்லை சொன்னேன், ரெண்டாவது இந்த திலகம் வச்சுக்கிறது. எந்த திலகம், அந்த மண்ணை எடுத்து ஆலமரத்தடியில் மண்ணை பால் கொஞ்சம் தெளித்து அதை வந்து எடுத்து திலகமாக வச்சுக்கிறது. மூணாவது இந்த கருமை நிற உளுந்து, பொட்டு எடுக்காத இந்த உளுந்து, கருமை நிற தானியம், இல்லை வேறு எதுவாக கூட இருக்கலாம். அதனால தான் எள்ளை வந்து போடுறது. எள்ளு வந்து இதில் சொல்லப்படலை. நம்ம சாஸ்திரத்தில் நாம் பாரம்பரியத்தில் சனிக்கு உண்டான இதை வந்து எள்ளு பயன்படுத்துகிறோம். அதனால் நீங்கள் எள்ளு இருந்தால் கூட பண்ணலாம். ஆனால் எள்ளை வந்து பயன்படுத்துறது அப்படிங்கிறது அவ்வளோ சிறப்பில்லை என்று சொல்லி அந்த அதுக்குன்னு ஒரு சில அதிகாரங்கள், ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சவங்க மட்டும்தான் அதை பண்ணணும். அது எள்ளை வந்து அவ்வளோ சீக்கிரம் ஹேண்டில் பண்ணக்கூடாது. ஏன்னா பித்திருக்களுக்கான அது நாம் இதுவாக யூஸ் பண்ணுறோமா இல்லையா, அதனால் அதை வந்து சாதாரணமாக நாம் அதை பயன்படுத்திடக்கூடாதுன்னு சொல்லி எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் நான் எள்ளை சொல்லலை, இதுலேயும் எள்ளை கொடுக்கல. நம்ம என்னதான் ஹோமம் பண்ணாலும் பாருங்கள், திலகோமத்தில் மட்டும்தான் எள்ளை போடுவாங்க. நம்ம சாதாரணமாக வீட்டுக்கு வர ஐயருங்க எள்ளை வந்து ஹோமத்தில் போடவே மாட்டாங்க. அவங்களுக்கு நல்லா தெரியும். அதே போல் எள்ளை பொட்டலம் கட்டி எரிக்கவே கூடாது. அது மிக மிக இந்த மூலயமா நான் அதையும் சொல்லிக்கிறேன். மறைந்த காஞ்சி பெரியவர் சங்கராச்சாரியர் அதை சொல்லியிருக்காரு. பிணம் எரியக்கூடிய வாடையும் எள்ளு வந்து எரியக்கூடிய வாடையும் ஒரே வாடையாக இருக்குமா. அதனால் தயவுசெய்து கோயிலில் போயிட்டு இந்த எள்ளை வந்து பொட்டலம் கட்டி எரிக்கிறாங்கிறது மட்டும் தயவுசெய்து பண்ணாதீங்க. அவர் சொல்லியிருக்காரு, நான் சொல்லலை. இது வந்து இப்போ சாஸ்திரங்களில் எங்கேயுமே இல்லை. இவங்க வந்து இடைச்சர்கள்னு சொல்கிற மாதிரி இவங்க ஏதோ இடையில வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் தயவுசெய்து இது தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்கு சொல்லி அவங்கள வந்து இது பண்ணுங்கள். தயவுசெய்து இதை பண்ணாதீங்க. ஏதாவது எள்ளை போட்டு எரிக்காதீங்க. எள்ளை பொட்டலம் கட்டி என்ன பண்ணுறாங்க, சனிக்கிழமை வேணால் அதில் போட்டு எரிச்சிட்டு வந்துடுறாங்க. அது ரொம்ப ரொம்ப தவறு, அதை செய்யக்கூடாது. கருப்பு உளுந்து தானமாக கொடுங்க. அல்லது கருப்பு உளுந்து என்ன பண்ணுங்க, ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸாக பண்ணி இல்லை ஒரு சாதமாக கலந்து கூட தானமாக கொடுங்க. அல்லது தலையை சுற்றி ஆற்றுல போட்டுருங்க. இந்த பரிகாரங்கள் தான் மூன்றுமே சனீஸ்வரனுக்காக சொல்லப்பட்ட லால் கிதாப் பரிகாரங்கள் என்பதை சொல்லி மீண்டும் அடுத்த ஒரு கிரகத்தினுடைய பரிகாரத்தை லால் கிதாபில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை இன்னொரு வீடியோவிலே பார்க்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.